உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் பெரிய காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா 30 அதனுடைய 17வது வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். பல அடிமைத்தனத்தினுடைய வேதனைகளையும் பாடுகளையும் குறைவுகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறதானே இஸ்ரவேல் யூதா ஜனங்களை குறித்து ஆண்டவருடைய ஆவியானவர் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். அங்கே மன அமைதி இல்லாமல், அங்கே சொஸ்த மனம் இல்லாமல், அந்த சூழ்நிலைகள் நிமித்தம் மிகவும் பாதிக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருக்கும் பொழுது அந்த நல்ல ஆரோக்கியமான சமாதானமான சுக வாழ்வு அங்கே கெட்டு போய் பதட்டத்திலும் பயத்திலும் வேதனையிலும் கலக்கத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த யூதா இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த பரிதாப நிலையை கர்த்தர் கண்டு அவர்கள் மேல் அனுப்பியிருந்த அந்த தீங்கிற்கு மனஸ்தாபப்பட்டு கர்த்தர் அவர்களுடைய நெருக்கத்து நின்றெல்லாம் விடுதலை ஆக்கி அந்த சமாதானமற்ற அந்த சுகமான வாழ்வை இழந்திருக்கிற உங்களை நான் மறுபடியும் அமை கட்டுவிப்புகிறதற்கு அடையாளமாக உங்கள் அமை ஆரோக்கியத்தை முதலாவது வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவர்களுக்கு ஆரோக்கியம் என்றால் அவர்கள் மனதளவிலே மிகவும் தளர்ந்தும் சோர்ந்தும் போயும் இருக்கிறபடினாலே முதலாவது அந்த ஆத்மாவுக்கும் ஆவிக்கும் சரீரத்திற்கும் ஒரு ஆரோக்கியத்தை அமை தம்முடைய வார்த்தையினாலே கர்த்தர் கொடுக்கிறதை நாம் காண முடிகிறது. மட்டுமல்ல, காயங்கள் எத்தனை மனிதனுடைய வார்த்தைகள், அந்த அடிமைப்படுத்தி கொண்டவனுடைய செயல்கள், கிரியைகள், இவைகளெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை அதிகமாக அவை காயப்படுத்துகிறதா இருக்கிறது. வார்த்தைகளினாலே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவை அவர்களுடைய அந்த நிலையை வைத்து அவர்கள் ஆண்டவரை சேவிக்கிற ஜனம் என்று சொல்லியும் கைவிடப்பட்டதை குறித்து கேலியும் கிண்டலும் அமான வார்த்தைகள் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அதிகமான காயம் படுத்துகிற ஒரு நிலையை அங்கு உருவாக்கினதாக இருந்தது. அன்று சொல்லுகிறார், உங்களுக்கு சுகமான ஆரோக்கியமான வாழ்வை இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற உனக்கு தருவேன் என்பது மட்டுமல்ல, மனித வார்த்தைகளினால், செயல்களினால், உலகத்தின் காரியங்களால் காயப்படுத்தப்பட்டிருக்கிற உன்னுடைய காயத்தையும் நான் ஆற்றுவேன் என்று சொல்லுவதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவனுடைய இரக்கம் நமக்கு நாட்களிலே உண்டாக, பரிசுத்த தேவன் நம்மை ஆரோக்கியத்திற்கு நேராக, நம்மை சுக வாழ்வுக்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்தி செல்ல நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய ஆவியானவருடைய கரங்களிலே நம்மை முற்றிலுமாய் சமர்ப்பிப்போம். அவருடைய சமூகத்தில் ஏராளமான இரக்கங்கள் உண்டு. இந்த யூதா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவரால் இரக்கம் கிடைக்கப்பட்ட போது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களை திடப்படுத்தி தைரியப்படுத்துவதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு சூழ்நிலைகளை கண்டு உடைந்து போன நொந்து போன இருதயத்தோடு கூட நாம் வாழ்வை கழித்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அந்த காயப்பட்ட அல்லது பலகீனப்பட்ட வாழ்விலே, பலகீனப்பட்ட அந்த ஜீவிதத்தின் பகுதிகளிலே ஆரோக்கியத்தை கட்டளையிடுவார். இழந்தவைகளும் கைவிட்டு சென்றவைகளையும் சரியாக்கத்தக்கதாக ஆண்டவர் சந்தோஷத்தை உண்டாக்கி மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆரோக்கியத்தை உண்டாக்கி மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அதோடு கூட எந்தெந்த விஷயத்திலே காயப்பட்டிருக்கிறோமோ அந்த காயங்களை எல்லாம் ஆற்றுகிற தேவனாக கர்த்தர் வெளிப்படுவார். கர்த்தருக்கு நாம் ஒருவேளை சிறையிருப்பின் அனுபவத்தைப் போல நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தருக்கு இடம் கொடுப்போம். நிச்சயமாகவே இந்த வசனத்தின்படி வாழ்வுக்கு வேண்டியான ஆரோக்கியமும் வாழ்வுக்கு வேண்டியான சுகமும் தந்து எல்லா காயங்களையும் மாற்றி நம்மை அதிசயமாக ஆச்சரியமாக கர்த்தரே நம்மை நடத்தி செல்வார். கர்த்தர் அப்படியே செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு ஆண்டவரே ஒரு ஆரோக்கியமற்ற வாழ்வு வாழ்ந்து கொண்டும் பல சூழ்நிலைகளை காயப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டும் நெருக்கத்திற்குள்ளாய் இருந்த பொழுது கர்த்தர் அந்த அவர்களுடைய பரிதாப நிலையை பார்த்து அவர்கள் மேல் இரக்கம் பாராட்டுவதற்காக எரேமியா தீர்க்கதரிசியை கொண்ட இந்த வார்த்தையை சொன்ன வார்த்தையை நாங்கள் கேட்டோம். ஆண்டவரே, நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தை எங்களுக்கும் உரியதாகவும் இருக்கிறதே தகப்பனே. இந்த உலகம் ஆண்டவரே பயங்கரமான சூழ்நிலைகளை நோக்கி செல்லும் பொழுது நாங்கள் பல விதங்களிலும் ஆண்டவரே ஆரோக்கியமற்ற, ஆண்டவரே சமாதானமற்ற, நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து விடுவதற்கு உலகமும் சாத்தானும் தீவிரம் காட்டி எங்கள் ஆரோக்கியத்தை நஷ்டப்படுத்த நினைக்கிறார்கள். மட்டுமல்ல, எங்களுக்கு பல விதங்களிலே இருதயங்கள் வாழ்வின் பகுதிகள் காயப்படத்தக்கதாக, குற்றுயிராக்கப்படத்தக்கதாக கள்ளர்களைப் போல எழும்பி விரோதம் பண்ணுகிறார்கள். தகப்பனே, இவைகள் நடுவில் நாங்கள் உம்மை நம்புகிறோம், உம்மை சார்ந்து கொள்ளுகிறோம். நீர் எங்களுக்கும் ஆரோக்கியம் வர பண்ணி எங்கள் காயங்களையும் ஆற்றி மகிமையாய் நிறுத்தும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.